பொதுவா நம்ம வீட்டை சுத்தி உள்ள பாம்புகளை மூணா பிரிக்கலாம். நம்பர் 1 என்னன்னா நஞ்சுள்ள பாம்பு. நம்பர் 2 மித நஞ்சுள்ள பாம்புகள். நம்பர் 3 நஞ்சே இல்லாத பாம்புகள். இதுல நல்ல பாம்பு, கட்டுவரையன், சுருட்டை விரியன், கண்ணாடி விரியன், இந்த 4 பாம்புமே நஞ்சுள்ள பாம்புகள். இந்த பாம்பு கடிச்சிருச்சுன்னா உரிய நேரத்துல உரிய சிகிச்சை எடுத்தா நம்ம காப்பாத்திக்கலாம். இல்லைன்னா நம்ம உயிருக்கே ஆபத்தா மாறிடும். மித நஞ்சுள்ள பாம்புகள் என்னன்னா பச்சை பாம்பும் பூனைக்கண் பாம்பும். இந்த பாம்பு கடிச்சுன்னா தலை சுத்தும், லைட்டா மயக்கம் வர்ற மாதிரி இருக்கும், வலிக்கும், அந்த கடிச்ச இடத்துல வீங்கும். இதை தவிர மற்ற இருக்குல்ல சாரப்பாம்பு, தண்ணி பாம்பு, மண்ணுளி பாம்பு, இந்த மாதிரி நிறைய பாம்புலாம் இருக்குல்ல, அது எல்லாமே நஞ்சில்லா பாம்புகள் தான். ஆனா இதுல எந்த பாம்பு கடிச்சாலும் அரசு மருத்துவமனைக்கு சீக்கிரம் போறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா சில நஞ்சுள்ள பாம்புகள் நஞ்சு இல்லாத பாம்புகள் மாதிரியே தோற்றம் அளிக்கும். ஸோ நமக்கு அது என்ன பாம்புன்னு தெரியாது. அதனால ஹாஸ்பிட்டல் போறது ரொம்ப ரொம்ப நல்லது. பாம்போட நஞ்சுங்கிறது அதோட இரையை பிடிக்கத்தானே தவிர மனிதர்களை கொல்வதற்காக அல்ல. சில சமயங்கள் மோதல் வரும்போது வேற வழி இல்லாம அந்த நஞ்சை விட்டுரும், அவ்வளவுதான்.